Common Pool அனுப்பப்பட்ட டென்த்து ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இப்போ வந்து ஓடிபி வெரிஃபை பண்ண வேண்டியது உள்ளது. அதுக்கு இந்த எமிஸ் சைட்டில் போயிட்டு மூணு லைனில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டூடெண்ட்னு வரும். ஸ்டூடெண்ட்டில் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்டு கொடுங்க. அதில் எந்த ஸ்டூடெண்ட் எந்த ஸ்டாண்டர்டுக்கு வெரிஃபை பண்ணணுமோ, உதாரணத்துக்கு டென்த்துன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா இதில் மேலே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னம்னா ஏஒய் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்னு கொடுத்துருக்கலாம், அகாடமிக் இயர் அப்படின்ட்டு. அதில் கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய லிஸ்ட் வரும். ஸோ இதில் லாஸ்ட் ஆப்ஷன் போனோம் அப்படின்னம்னா அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய மொபைல் நம்பர் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெரிஃபை அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா இங்கே அவங்களுடைய மொபைல் நம்பர் வரும். இதில் இந்த மொபைல் நம்பர் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன ரிலேஷன் வேணும், உதாரணத்துக்கு ஃபாதரா மதரா அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். இல்லை வேறு யாராவது இருந்தாங்கன்னா அதருங்கிறத கிளிக் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்ததாக மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னம்னா சேஞ்ச் மொபைல் நம்பர் அப்படிங்கிறத கொடுத்துட்டு அப்புறம் சென்ட் ஓடிபி கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கலாம்.